நீங்களாம் சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றதுன்னா என்னெல்லாம் கொண்டு போவீங்க சொல்லுங்க? வில்வம், பூவு, அருகம்புல்லு, என்னெல்லாம் கிடைக்குதோ பூக்கள், வாசனையான பூக்கள், வில்வம், அருகம்புல்லெல்லாம் கொண்டு போய் கொடுத்து சிவபெருமானுக்கு அர்ச்சனைக்கு கொடுப்பீங்க. அவர் எதை எடுத்து போட்டு அர்ச்சனை பண்ணார் தெரியுமா? கல்லை எடுத்து போட்டு அர்ச்சனை பண்ணார். தினமும் ஒரு கல்லை எடுப்பார், சிவபெருமான் மேல வீசுவார், போவார். ஒரு நாள் அவர் தன்னை மறந்து ஏதோ நினைப்புல போயிட்டு இருக்கிறார். சிவபெருமான் கூப்பிட்டாராம், சாக்கியா இன்னைக்கு எனக்கு அர்ச்சனை பண்ணாம போறியே. கல்லை எடுத்து போட்டால் கூட அதை அர்ச்சனையாக ஏற்றுக்கொள்கிற தெய்வம் நம்முடைய தெய்வம், மறந்துடக்கூடாது. சாமி வந்து நீ எனக்கு கல்லு தான் போட்ட, எனக்கு பிரசாதமா இவ்வளோ பொங்கல் வைக்கணும், இவ்வளவுதான் வச்சிருக்கிற, அப்படியெல்லாம் நம்மளை தண்டிக்காது.